Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸில் ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாங்க. அது இன்னும் இந்த வீடியோவோட கிவ்அவே கிஃப்டாக நம்ம இந்த ஃபார்மிங் கம்பல் தான் கொடுக்க போகிறோம். அப்படியே அச்சு அசல் கோல்டில் இருக்கக்கூடிய அதே ஃபினிஷிங் பாருங்கள். இது உங்களுக்கு திருகாணி டைப்பில் வந்துடும். இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நம்மளோட Kurinji Jewels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணி லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய டாலர் செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்னில் மல்டி ஸ்டோன் கொடுத்து பாக்ஸ் டைப் செயின் போட்டது. இந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலர் வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டு. இந்த டாலர் செயினோட ப்ரைஸு 550. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க, மிஸ் பண்ணாதீங்க. 24 இன்ச்சஸ் செயின் போட்டு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய லீஃப் டாலர் போட்டது 550 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் இந்த மாதிரி மேங்கோ டிசைன் போட்ட டாலர். இது வந்து பின்னாடி ஃபுல் க்ளோஸில் வரும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயின் போட்டிருக்கு. இதுவும் 24 இன்ச்சஸ் வந்துருங்க செயினோட லென்த்து. இதோட ரேட்டும் உங்களுக்கு 550 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எமரல்ட் க்ரீன் ஸ்டோன் வச்சு சுற்றி ஒயிட் ஸ்டோன் இருக்குது பாருங்கள். இது வந்து பின்னாடி ஃபுல் க்ளோஸில் வந்துடும் உங்களுக்கு. இது 24 இன்ச்சஸில் எஸ் பேட்டர்ன் செயின், நல்ல திக்கான செயின் போட்டது. இது 24 இன்ச்சஸ். இது உங்களுக்கு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 850. நல்ல பெரிய சைஸ் எமரல் கல் வச்ச ஐம்பொன் டாலருங்க. இது எஸ் பேட்டர்ன் திக்கு செயின், நல்ல பட்டையாக இருக்கும் உங்களுக்கு இந்த செயின். 24 இன்ச்சஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 850 மட்டும்தான். இதே நீங்கள் 13 இன்ச்சஸில் வேணுனாலும் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு 850. வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது போடும்போது. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த செட்டை பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் ஒரு நல்ல எம்போஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். 3D பேட்டர்னில் வந்திருக்கு. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. கீழே இந்த மாதிரி கோல்டில் பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து 24 இன்ச்சஸ் பாக்ஸ் டைப் செயின் போட்டிருக்கு. இது டபுள் ஹுக் டாலர் தாங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் செயின். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750.
24 இன்ச்சஸ் செயின் போட்டது 750 ருபீஸுங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று பாருங்கள், சூப்பரான ஒரு சக்கரம் பேட்டர்னில் பெண்டன்ட் வந்திருக்கு. இதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஹேங்கிங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வளையம் பேட்டர்ன் செயின் போட்டிருக்கு. இது செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். டாலரோட பேக் வந்து பார்த்திங்கன்னா செமி க்ளோஸ்டு, செமி க்ளோஸில் வரக்கூடிய ஐம்பொன் டாலர் செயின். இதோட 850 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 850 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இது சிங்கிள் ஹூக் டாலர் தான். இந்த ஸ்டோன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங். இந்த செயின் பிடிச்சிருக்கவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 850 ப்ளஸ் ஷிப். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மயில் டிசைன், அதில் மல்டி ஸ்டோன் வந்திருக்கு பாருங்கள். ஒயிட்டு, மெரூன், க்ரீன் எல்லாம் கலந்த மாதிரி வந்திருக்கு. சிங்கிள் ஹூக் டாலர் செயின் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது கீழே இந்த மாதிரி கோல்டில் பால் டைப்பில் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசாவதாரம் பேட்டர்ன். செயினோட லென்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி டாலர் செயின். இது 750. அழகாக அந்த குட்டி குட்டி ஸ்டோன் பதிச்சிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மயில் வந்து உங்களுக்கு எம்போஸ் ஆன மாதிரி வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செட்டு. அப்படியே உங்களுக்கு கோல்டில் இருக்கக்கூடிய அதே டிசைன். இந்த செயின் பிடிச்சிருக்கவங்க உங்களோட ஸ்க்ரீன் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கஜலட்சுமி அம்மன் டாலர். லக்ஷ்மி அம்மனோட முகம் வந்து உங்களுக்கு நல்ல எம்போஸ் ஆகி வந்திருக்கும். மல்டி ஸ்டோனில் வரக்கூடியது. டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு, பேக் வந்து ஃபுல் க்ளோஸ்டில் இருக்கும். இதில் வந்துருக்கூடிய செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 இன்ச்சஸில் தசாவதாரம் செயின். நல்ல ஒரு திக்கு செயின், உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கோல்டில் இருக்கக்கூடிய அதே டிசைனுங்க இது. ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1200. 30 இன்ச்சு செயின் போட்டது, 10 பிடி செயின் போட்ட கஜலட்சுமி அம்மன் டாலர். இந்த டாலர் சைஸ் பாருங்கள், நல்ல உங்களுக்கு பெரிய சைஸாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் பின்னாடி ஃபுல் க்ளோஸில் வந்திருக்கு. தசாவதாரம் செயின் போட்ட இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200 ப்ளஸ் ஷிப்பிங். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1450 வருங்க. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் இதை 1200க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க சட்டுன்னு உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் பாருங்கள், அப்படியே ஒரிஜினல் கோல்டில் இருக்கக்கூடிய அதே டிசைன் உங்களுக்கு அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் இது. இப்போ அதே செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டை டைப் செயினில் போட்டு வந்திருக்கோம். அதே டாலர் போட்டது, நல்ல பெரிய சைஸ் கஜலட்சுமி அம்மன் டாலர் போட்ட செயின். இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டை டைப்பில் செயின் வந்திருக்கும். இது உங்களுக்கு 1200. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 1200. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லோட்டஸ் டிசைன் கொண்டது, ஒயிட் அண்ட் கெம்பு ஸ்டோனில் வருது. கீழே ஹேங்கிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஹேங்கிங் வந்திருக்கு. செயின் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் செயினில் 24 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கு. இதோட ரேட்டு உங்களுக்கு 850, 850 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டாக வந்துருங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் போட்ட செயின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய ஏடி ஸ்டோன் டாலர். இந்த ஏடி ஸ்டோன் பாருங்கள், குட்டி குட்டியாக அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் உங்களுக்கு டைமண்டில் வரக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த பால் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல குவாலிட்டி, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி பால் கொடுத்துருக்காங்க, முத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு தோல் உரியறது அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாதுங்க. இந்த செயினோட பேக் சைட் வியூ பாருங்கள், இந்த டாலரோட பேக் சைட் வியூ பாருங்கள். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இதில் வந்து தசாவதாரம் செயின் போட்டிருக்காங்க. 24 இன்ச்சஸ் செயின் போட்டது. உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வரப்போகுதுங்க இது. இந்த டாலர் செயினோட ரேட்டு பார்த்திங்கன்னா வெறும் 650 மட்டும்தான். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 650 plus shipping. 24 inches Dasavatharam chain போட்ட இந்த ஏடி ஸ்டோன் டாலர்.
இது ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஜலட்சுமி அம்மன் உருவம் கொடுத்துருக்கு. அதுவே வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, அப்படியே உங்களுக்கு கோல்டில் இருக்கக்கூடிய ஃபினிஷிங். இந்த டாலரோட பேக் சைட் வியூ பாருங்கள். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த பீடு எல்லாமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான பீடு. உங்களுக்கு தோல் உரியறது அதெல்லாம் எதுவுமே ஆகாது. இதில் கொடுத்துருக்க செயின் பார்த்தீங்கன்னா தசாவதாரம் செயின்லேயே வந்து நைஸ் பேட்டர்னில் 13 இன்ச்சஸ். இது வந்து திக்காக இருக்காதுங்க, கொஞ்சம் நைஸான, கொஞ்சம் மெலிசாக இருக்கும். இதோட லென்த்து பார்த்திங்கன்னா, அந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 இன்ச்சஸ் லென்த் உள்ளது. இதுவும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் வரப்போகுது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 680, 680 மட்டுமே. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 680ங்க, நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸு. இது எல்லாமே பொங்கலுக்காக இந்த ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கு. திரும்ப ரீஸ்டாக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வராது. 680 ப்ளஸ் ஷிப். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மயில் பேட்டர்னில் நல்ல பெரிய சைஸ் டாலர், உள்ளங்கை சைஸ்க்கு இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் டாலர் போட்டது. கீழே இந்த மாதிரி பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முத்து வந்து நல்ல குவாலிட்டியான முத்து. இது ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஃபினிஷிங், நல்ல குட்டி குட்டியாக ஏடி ஸ்டோன் ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. இது மைல் டிசைன்ன்றதுனால இந்த மாதிரி ஒரு செயின் போட்டிருக்காங்க. இந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 இன்ச்சஸ் லென்த் உள்ளது. இன்னும் 10 பிடி செயின் போட்டது. இந்த டாலரோட பேக் சைட் வியூ பாருங்கள். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, நியூ டிசைனுங்க. இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் வந்துடுது 750 மட்டுமே. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 750 plus shipping. Premium quality AD stone dollar chain.